Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. Madurai Gandhi மியூசியமில் நடக்கிற இயற்கை சந்தைக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி சனிக்கிழமை பதினஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடக்குது இந்த இயற்கை சந்தை. இது காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நடக்குது. இங்கே நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், ஆர்கானிக்கான பொருட்கள் எல்லாமே அவைலபிள் இருக்கும். பாருங்கள், காய்கறிலாம் எவ்வளோ பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயாக இருக்கட்டும், மசாலா ஐட்டம்ஸாக இருக்கட்டும், அதுவுமே இங்கே வந்து கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நம்ம அழகு பொருட்கள், அதோடு இந்த வாட்டி வந்து நாங்கள் பில்லோவுமே பார்த்தோம். நீங்கள் விசிட் பண்ணீங்களான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதுக்காக வந்து கேட்டிருந்தோம். அதனால நாங்கள் ஸ்டாலில் வந்து கேட்டிருந்தோம். அவங்களே வந்து ரீசன் சொல்கிறாங்க, என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கேளுங்க. இணையவழி குற்றத்தால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி வெப்சைட்டையுமே வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, சைபர் ஃப்ராட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹெல்ப்லைன் இது.
நம்ம சேனல்ல சேனல்ல வந்து தனி
கெமிக்கலை போட்டு ஒரு வெண்டைக்காய் வதக்கு வதக்கணும்னா அது பத்து நிமிஷம் ஆகுதுன்னா அது ஆறு நிமிஷத்துல வந்துடுது.
அப்ப என்ன அதுக்கு என்ன காரணம் அது கொஞ்சம் சொல்றீங்களா?
இல்லை, சீக்கிரம் தான் வேகுமே தவிர இப்படி ரிவர்ஸ்ல போக வாய்ப்பே இல்லை.
இல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அவங்க அவங்க சைடு
அப்படி ஏதாவது இருந்தா என்ன என்னுடைய ட்ராக் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் குக் பண்ணும்போது இப்போ நான் குக் பண்ணுவேன், எனக்கு தெரியும்.
தெரியும்.
இப்போ நான் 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 விவசாயம் பண்ணுறேன், அது போக நான் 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 குக் பண்ணுவேன், அது எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை,
அதனால சொல்கிறேன். எனக்கு அந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணதில்லை. அது ஒரு டைம் ஆகும்ன்றது, இது சீக்கிரம் தான் வேகும்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்போ நான் பண்ணும்போது எனக்கு அது வேகும். இப்போ நான் ஒரு மெஸ்ஸுக்கு ஹோட்டல் ஹோட்டல் கொடுத்தேன்.
ஆ
கொடுக்கும்போது அவன் எனக்கு கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா சொல்லுவான், நீங்கள் ஒரு அவன் இருபது கிலோ கேட்பான், என்கிட்ட பதினஞ்சு கிலோ கொடுத்தேன்னா அவன் என்ன சொல்லுவான்னா, உங்கள் காய் சீக்கிரம் வந்துடும், இது வந்து மெதுவாக இதாகும், அப்புறம் எனக்கு இது இது குல குலன்னு ஆயிருதுங்க அப்படிம்பாங்க. ஒரே இதாக கொடுங்க அப்படிம்பாங்க. என்னவா
வேற என்ன?
இயற்கையாக விவசாயம் பண்ணும்பொழுது விளைய வைக்கும் போது கெமிக்கல் அடிக்காதனால அந்த காயோடைய தன்மை வந்து சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக இருக்கிறனால என்ன ஆகும்னா, அதோடைய நீங்கள் வேக வைக்கும் போது அது வந்து இயல்பாக பத்து நிமிஷம் ஆறது வந்து ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷத்துல முடிஞ்சிடும். இப்போ இந்த கெமிக்கல் போடும்போது என்ன ஆகும்னா, அதுதான் ஏழு நிமிஷம் டு பத்து நிமிஷம் ஆகும். இது தவறாக சொல்கிறாங்க. அதாவது இது வந்து அவங்க அவங்க இயற்கையாக தான் வாங்கியிருக்காங்களான்ற ஒரு கேள்வி வரும். இப்போ ஒரு அந்த ஒரு ஒரு டவுட் கேட்டவங்க. இப்போ நான் வந்து எப்படி பண்ணலாம்னா, ஒரு பக்கம் ரெண்டு அடுப்புல ரெண்டு கத்திரிக்காவை ரெண்டு பக்கம் வதக்கணும்னா அப்போ நம்ம இது பண்ண முடியும். இப்போ நான் சொல்றதை தாண்டி ஒரு இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்த இல்லை, நம்ம ஒரே ஒரே அடுப்புல முத வந்து கெமிக்கலில் வாங்குற கத்திரிக்காவும் இப்போ நம்ம இயற்கையாக விளைஞ்சது பார்க்க பார்த்தோம்னா இது வந்து சீக்கிரம் வெந்துடும். இது சீக்கிரம் தான் வெந்துருமே தவிர இந்த மாதிரி எனக்கு இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்ததே இல்லை. இது ஒரு புதுமையா இருக்கு. அது யாரா இருந்தாலும் அப்படின்னு சொன்னா என்னோட தனிப்பட்ட நம்பர் கூட கொடுத்துருங்க.
சரிங்க.
சரி, வேற வேற என்ன டவுட்னாலும் நம்ம பேசுவோம்.
தேங்க்ஸ்ண்ணா.
வணக்கம். நாங்க தி பனானா பிளஸ் கொடுமுடியில இருந்துங்க. நாங்க பாத்தீங்கன்னா வாழைப்பூவுல இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஏன் முக்கியமா இந்த வாழைப்பூ அப்படின்னா நிறைய மருத்துவ ஆஹ், குணங்கள் வந்து இந்த வாழைப்பூக்கு உண்டு. ஆனா அதை தினமும் உணவுல சேர்த்துறோம் அப்படின்னா இன்றைய சூழல்ல வந்து நம்மளால அதை எடுத்துக்க முடியறது இல்ல. ஸோ அதனால வந்து அதை தினமும் உணவுல எந்த வகையில எடுத்துக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு ஆஹ் பாத்தீங்கன்னா வாழைப்பூல இருந்து பாத்தீங்கன்னா தினமும் ட்ரிங்கா எடுத்துக்கிற மாதிரி தொக்கு, ஆஹ் வாழைப்பூல இருந்து பருப்பு பொடி, வாழைப்பூல இருந்து வடகம், இந்த மாதிரி ஒரு ஆஹ் நாலு வேரியேஷன்ல இன்னைக்கு நாங்க வந்து பொருட்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்ல இந்த வாழைப்பூ வந்து நீங்க தினமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறது நீங்க எடுத்துக்க முடியும். ஆஹ் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஹார்மோன் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பொல்யூஷன்ல பாத்தீங்கன்னா முக்கியமா பெண்கள் அதை பாதிக்கிறது பாத்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பை ஆரோக்கியம் அது சார்ந்த பிரச்சனைகள். ஸோ அதுக்கு அந்த காலத்துல இருந்து பெண் குழந்தைகள் அப்படின்னாலே முக்கியமா வந்து இந்த வாழைப்பூ குருத்தை வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க, ஏன்னா கர்ப்பப்பையோட ஆரோக்கியத்துக்கு. ஸோ அந்த குருத்துல இருந்து தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த பனானா ஃப்ளவர் மால்ட், அதாவது வாழைப்பூ மால்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதுல வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம செவ்வாழை பழத்தையும் நம்ம ஆட் பண்ணி இயற்கையான முறையில எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாம இதுல பூச்சி மருந்துகளோ ஃபார்ம்ல இருந்து பேக்கேஜிங் வரைக்கும் நம்ம தான் பண்றோம். ஸோ எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அண்ட் பெஸ்டிசைட்ஸ் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்றது இல்லைங்க.
ஆஹ் தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் வந்து இந்த மால்ட்டுக்கு வந்து சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸோ பெஸ்டிசைட்ஸோ இல்லை, நல்ல குவாலிட்டியான பொருள் அப்படிங்கிறதுக்கு சயின்டிஸ்ட் வந்து சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து தொக்கு, அதாவது ஆறு சுவையோட நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். இதுல சட்னி வந்து நீங்க சுட சுட சாதம், இட்லி, தோசை அந்த மாதிரி கலந்து நீங்க இதை எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து பருப்பு பொடி. இது வந்து முக்கியமா இந்த துவர்ப்பு சுவை வந்து குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஆஹ் டயபெட்டிக் இருக்கிறவங்க இந்த துவர்ப்பு சுவையை வந்து தினமும் இந்த மாதிரி ஒரு பருப்பு பொடி ஃபார்மேட்ல எடுத்துட்டே வரும்பொழுது ஆஹ் ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தும். ஆஹ் இன்னொன்னு பாத்தீங்கன்னா துவர்ப்பு ரத்த விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில நம்ம துவர்ப்பை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆஹ் இன்னொரு பொருள் பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூ, நவர அரிசி இந்த ரெண்டையும் கலந்து நம்ம வடகமா பண்ணியிருக்கோம். இது வந்து அப்படியே நம்ம பொரிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெயில போட்டு ஆஹ் நீங்க சாம்பார், ரசம் இல்ல ஸ்நாக்ஸா கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில இந்த வாழைப்பூ வந்து நம்ம ரெகுலரா எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு நாலு ப்ராடக்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா உலர் வாழைப்பழமும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதை பாத்தீங்கன்னா இது வந்து தேன் வாழை அல்லது கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க. இதை அப்படியே வந்து சோலார் ட்ரை பண்ணி லைட்டா வந்து ஹனில கோட் பண்ணியிருக்கோம், நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ங்க. இது நீங்க அப்படியே ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் கூட நீங்க வச்சு சாப்பிடலாம். அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து டக்குன்னு நம்ம பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி போறதுக்கு இந்த மாதிரி வந்து நேச்சுரல் பாரா, பனானா பாரா கொடுத்துருக்கோம். இது நீங்க கையில வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பசிக்கும் பொழுது ஒண்ணு எடுத்துக்கிட்டா ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்மளுக்கு எனர்ஜைஸ்டா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வாழைப்பூவை வந்து தினமும் எடுத்துக்கிறதுக்காக நாங்க இந்த இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் இந்த நாலு ப்ராடக்ட்ஸ் வந்து இன்னைக்கு நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்க பொருட்கள் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம், அல்லது எங்களோட வெப்சைட்டையும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மால்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வேரியேஷன்ல வச்சிருக்கோம். இது கால் கிலோ, இது அரை கிலோங்க. கால் கிலோ எடுத்துக்கிட்டீங்கன்னா முந்நூத்தி ஐம்பது ரூபாய் வரும். ஒரு தேர்ட்டி ஃபைவ் கப்ஸ் வரைக்கும் நீங்க குடிச்சுக்கலாம். இதுவே வந்து அரை கிலோ அப்படின்னா இன்னைக்கு ஸ்டால் ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிங்க. இதுவே நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா including courier seven hundred rupees வரும். இது அரை கிலோங்க இந்த பாக்ஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வடகம் அப்படிங்கிறது ஒரு நூத்தி இருபத்தஞ்சு கிராம் வரும். இது நூத்தி ஐம்பது ரூபா வருங்க. இது இது வாழைப்பூ தொக்கு வந்து இருநூறு ரூபாய்ங்க. இது ஒரே இதுல நம்ம கொடுக்குறோம். நீங்க இன்னைக்கு ஸ்டால் ரேட் இது. இது வந்து வாழைப்பூல பருப்பு பொடி, இது நூத்தி முப்பது ரூபா வருங்க, ஹண்ட்ரட் கிராம்ஸ். இது வந்து வாழை பழ பார் வந்து செவன் பீசஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்னு கொடுத்துட்டு இருக்கோங்க.
பேர் போட்டுருப்பாங்க, அப்படியே பாருங்க.
போயிடும், பல் கூச்சம் போயிடும், பல்லு ஆடணும் ஸ்ட்ராங் ஆயிடும். பல்வலி இருந்தால் ஒரே நிமிஷத்துல நின்றுடும் மேம். எதுக்கு வந்து பல்பொடி பேஸ்ட்ல போட சொல்றேன்னா, இது ரொம்ப இதுவா இருக்கு இல்லையா, அதுல போட்டா டைல்யூட் ஆயிடும், ஈவனா எல்லாம் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் மேம். முழுங்கலாம் முழுங்கலாம் மேம். ஆ ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து இது ரத்த சுத்தி பானம் மேம். இது இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் வருது இல்லைங்களா, எதுக்கு அந்த மாதிரினா நம்ம நிறைய இப்போ இருக்கிற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வெளியில தான் அதிக அளவுல சாப்பிட்றோம். வெளியில சாப்பிட்ற பொருள்னால பாத்தீங்கன்னாக்கா அந்த எண்ணெயினால வந்து நிறைய கொழுப்புக்கள்லாம் வந்து கிரியேட் ஆகி அதிக அதிக அடிக்கடி அடிக்கடி சூடு பண்றதுனால கெட்ட கொழுப்பா மாதிரி ரத்தத்துல வந்து கலந்து ரத்தத்தோட ரத்தமா கலந்து போயிட்டு இருக்கு. அந்த கொழுப்புலாம் ரத்த நாளத்துல படிகிறதுனால அந்த பிளாக், ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் அதுதான் அதுதான் வருது மேம். இது இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து டெய்லியும் காலையில வந்து நூறு எம்எல் தண்ணியில வந்து பத்து எம்எல் போட்டு க கலக்கி எம்டி ஸ்டமக்ல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தத்துல இருக்க கொழுப்போட அளவு குறையும், இந்த ரத்த குழாயில இருக்க அடைப்புகள் எல்லாமே போயிடும். அப்புறமா வந்து தேவையில்லாத கொழுப்புகள்லாம் இருக்குல்ல, தொப்பை, அது அதெல்லாம் சரியாயிடும் மேம். இது இது ரொம்ப நல்லா இருக்கும். இது இது வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மேம். இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிஞ்சர், கார்லிக், ஹனி இதெல்லாம் போட்டு நாங்கள் செய்கிறோம் மேம். இது ரொம்ப நல்லா இருக்கும். மூட்டு வலி தைலம் சார்.
இது ஒண்ணு.
ஆ இப்போ இங்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தேடுவீங்க.
இந்த இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ஓகே, இது வேண்டாங்களா மேம்?
நல்லா கேட்டுச்சா நம்ம எதுக்கு மாமி திருப்பி எடுக்க போறோம்?
ஆ
இதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோம்.
ட்ரை நீங்கள் கண்டிப்பாக தேடுவீங்க சார். நீங்கள் இது ஹேர் டை ஆயில் மேம்.
இது என்னது?
இளநரை போக்கக்கூடிய எல்லா மூலிகையும் கலந்துருக்கோம். பசங்க ஆமாம் மேம், ஆயில் மாதிரி நாங்கள் டெய்லியும் நம்ம இது பண்ணிக்கணும் மேம்.
ஆயில் மாதிரியே அப்ளை.
இது இது வந்து சுகர் பவுடர் மேம். நம்ம உணவுல பார்த்தீங்கன்னாக்கா அறுசுவை உணவு சாப்பிடணும். அந்த அறுசுவை சர்க்கரை அளவு வந்து அதிகமாகுது மேம். அது
இது தேய்ச்சிட்டு நார்மலா விட்டுறலாமா இல்ல ஹேர் வாஷ் பண்ணணுமா?
இல்லை இல்லை நார்மலாக எந்த அளவுக்கு இது தலையில ஊறுதோ அந்த அளவுக்கு முடிக்கு நல்லது மேம். முடி ஒரு முடி கூட கொட்டாது மேம். முடி நல்லா வளரும். அது முடி வந்து கருமையா மாறும் மேம். அது இதுக்கு அடியில வந்து இதுவும் இருக்கு, மூலிகை இருக்கு. நீங்க குலுக்கிட்டு நீங்க இது பண்ணணும். ரெண்டாவது வந்து எண்ணெய்னாவே சூடு பண்ணி காசுவாங்க, அப்படி கிடையாது. இது வந்து இலை மூலிகை எல்லாம் போட்டு இருட்டில் பதப்படுத்தி தேவையான அளவு சூரிய வெப்பம் வச்சு எடுத்தது மேம். இருந்தாலும் மூலிகையோட தன்மை மாறிடும் மேம். அந்த மாதிரி பதப்படுத்தி பண்ணது மேம் இது.